Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது பிரெயின் ஈட்டிங் அமீபா, அதாவது மூளையை தின்னும் அம் அமீபா அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ புதுசாக ஏற்படக்கூடிய ஒரு தொற்று. இது ஒரு அரிய வகை மூளை பாதிப்பு தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் இது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம கொரோனா வைரஸ்லேயே நம்ம ஒரு வழி ஆயிருப்போம். ஏன்னு சொன்னால் அதனுடைய கொரோனா வைரஸினுடைய தாக்கம் வந்து நம்ம அனைவருடைய மனசுலேயும் அப்படியே வந்து பதிஞ்சிருக்கும். நம்ம அந்த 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 அளவுக்கு இது இல்லைன்னாலும் கூட இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. கொரோனாலேருந்து கூட நமக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து இப்போ தப்பிச்சுட்டு வந்துடுவோம் வந்துட்டோம் வெளியே வந்துட்டோம். ஆனால் இந்த இப்போ இந்த அமீபாவற்றை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து மரணத்தை வந்து நேரடியாகவே சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது எப்படி அப்படின்னு சொன்னால், மூளையை வந்து இது வந்து நேரடியாக பாதிக்குது இந்த ப அமீபா அப்படின்னு சொல்கிறாங்க. Naegleria fowleri primary amoebic meningo encephalitis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமீபா இது வந்து ரொம்ப ஒரு தீவிரமாக இது வந்து பரவுதா அப்படின்னு சொன்னால் இல்லை, எங்கேயுமே எல்லா இடத்துலையும் பரவுது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு சில இடங்கள்ல வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஏரி, குளம், அப்புறம் தான் நீச்சல் குளம், இது இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி, அதாவது ரொம்ப நாள் அதை பராமரிக்காமல், அதாவது தண்ணியை நம்ம பயன்படுத்தாமல், ஒரு சிலர் மட்டும் பயன்படுத்தக்கூடிய இடத்துலையோ அந்த இடத்துல தான் இந்த அமீபா வந்து ரொம்ப வேகமாக வளருது. அதாவது நன்னீர் குட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய நீர், அதாவது நம்ம தண்ணி தேங்கி இருக்கும், அது வந்து கொஞ்சம் ஒரு சூடாக இருக்கும், அதை வந்து பராமரிப்பே இல்லாமல் ஒதுக்கி. இப்போ நீச்சல் குளம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீச்சல் குளத்தில் அதிகமாக என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், குளோரின் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. குளோரின் ஊற்றி அந்த தண்ணியை சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னால், நீச்சல் அடிக்கக்கூடிய வரக்கூடியவங்க வந்து அதிகமாக வந்து வந்து போயிருக்கும்போது அந்த தண்ணி வந்து மாசடையும். மாசடையும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த தண்ணியை வந்து குளோரின் போட்டு சுத்தப்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு வந்து என்ன ஆகும்னா, அங்கே வந்து எந்த விதமான ஒரு நுண்ணுயிரிகளும் அங்கே வந்து என்ன செய்யாது, தங்காது. ஸோ இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த அமீபா வந்து எங்கே போகுது அப்படின்னு சொன்னால், இந்த அமீபிக் பெனிங்கோ என்சோஃபால்டிக்ஸ் இந்த அமீபா எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பராமரிப்பு இல்லாத இடத்துல தான் இது வந்து ரொம்ப வேகமாக வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெட்டு, அதாவது இந்த இந்த அமீபா வந்து நம்மளுடைய உடலில் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மூக்கு வழியாக தான் போகுது. அதாவது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், சிறுவர்களாக இருந்தால் அதிகமாக இந்த பாதிக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமீபா இந்த தொற்றுனால பாதிக்கப்படுறவங்க சிறுவர்கள் தான். எப்படி இது நம்மளுடைய உடம்புக்குள்ளே, மனித உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜம்ப் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ தண்ணி இருக்குது, வேகமாக போய் ஜம்ப் பண்ணுவாங்க. நீச்சல் குளத்தில் அதிகமாக இது நடக்கும், குளத்துலேயும் நடக்கும், ஏரிகளில் நடக்கும். இது எப்படி அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து வேகமாக ஜம்ப் பண்ணுவாங்க.
இல்லை அப்படின்னு சொன்னால் டைவ் அடிப்பாங்க. டைவ் அடிக்கும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, மேலேருந்து டைவ் அடிக்கும்போது தண்ணிக்குள்ளே போகும்போது மூக்கு வழியாக இந்த அமீபா என்ன செய்யுதுன்னா உடனே மூளைக்குள்ளே போய் டேரெக்டாக மூக்கு வழியாக போய் அப்படி மூளைக்குள்ளே போகுது அப்படிங்கிற அந்த பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அதை டேரெக்டாக பா பாதை இருக்கா இல்லை நடுவில் தடுப்பு இருந்தாலும் கூடவே இது வந்து என்ன செய்யுது, அரிச்சிக்கிட்டு உள்ளே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த தொற்று ஏற்பட்ட பதினெட்டு நாட்களுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க இறந்துடுறாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு வந்து பத்து நாளைக்கு மேலே ஆயிடுது. ஏன்னு சொன்னால் இது நம்ம சாதாரண காய்ச்சலாகவே ஃபஸ்ட்டில் எடுத்துக்குவோம். தொற்று ஏற் அஞ்சு ஒரு அஞ்சு நாள்ல என்ன செய்கிறாங்க, இந்த பாதிக்கப்பட்டுட்டு இந்த மூக்குக்குள்ளே போய் இது வந்து பிரெயினை பாதிக்குதுன்னு சொல்லும்போது அஞ்சே நாளில் என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த நோயாளி வந்து கோமா நிலைக்கு போயிடுறாங்க. ஸோ இது இதை இது வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கழுத்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் ரொம்ப டைட் ஆயிடுது. அதாவது இப்படி இப்போ நம்ம கழுத்தை திருப்பக்கூடியது நம்ம லூஸாக இருக்கும், ஆனால் இது வந்து ரொம்ப டைப்பாக விரைப்புத்தன்மையை பெருகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பாதிப்பு, அதாவது இந்த அமீபா உள்ளே போயிடுச்சுன்னா இந்த இந்த தொற்று ஏற்பட்ட உடனே நம்ம மூளையில் போய் இந்த தொற்று ஏற்பட்ட உடனே நமக்கு என்னென்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கவனமே இருக்காது. நமக்கு வந்து கேர்லெஸ் ஆயிரும், மைண்டு கேர்லெஸ் ஆயிரும், மைண்டு ஒர்க் ஆகாது, நம்ம மூளையை அது பாதிச்சிருச்சு. உடனே இப்போ சமநிலையை நம்ம இழந்துருவோம். திடீர் திடீர்னு நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து எப்படி வருதுன்னா ஒரு மாய தோற்றம், என்னென்னமோ நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் உருவாக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த ஏ ஏரி, நதி, அப்புறம் வந்து நீச்சல் குளங்கள், இங்கெல்லாம் நம்ம குளிக்கும்போது மட்டும் நம்ம இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே இதுலேருந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த அமீபா தொற்றுலேருந்து நம்ம என்ன செஞ்சலாம், தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இது வந்து ரொம்ப அதிகமாக இது வந்து ஒரு ஆள்கிட்டேருந்து இன்னொரு ஆள்கிட்ட பரவுறது. இப்போ ஒரு ஆள் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து நமக்கு வந்துருமா அப்படின்னு சொன்னால் கொரோனா வைரஸ் மாதிரி கிடையாது. இது இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதிக்காது. இல்லை இந்த தண்ணியை நம்ம குடி குடிக்க குடிக்கிறோம். இப்போ வந்து போய் ஒரு இடத்துல போய் தண்ணி குடிக்கிறோம். அப்போ தண்ணி குடிக்கிறதுனால இது நமக்கு வந்து இந்த நோய் ப இந்த அமீபா தொற்று வருதா அப்படின்னு சொன்னால் இல்லவே இல்லை. தண்ணி குடிக்கிறதுனாலையோ இல்லைன்னா மற்றவங்கள்ட்டேருந்து இது பரவுறதுனாலையோ இது என்ன செய்யாதுன்னா நமக்கு வராது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா மெயினாக வந்து எப்படி இதை எப்படின்னா பராமரிக்கப்படாத ஒரு நீச்சல் குளம், இல்லைன்னா ஒரு அதிகமாக பயன்படுத்தக்கூட முடியாத இந்த ஏரிகள் குளங்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல போய் நம்ம வந்து டைவ் அடித்து குளிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, நீச்சல் அடிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்களை நம்ம என்ன செய்யணும்னா முடிஞ்ச அளவு என்ன செய்யணும்னா தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமீபா கண்டிப்பாக இது வந்து மூக்கு வழியாக தான் உள்ளே போகுது, வேறு எந்த வழியாகவும் போக வாய்ப்பில்லை. மூக்கு வழியாக போகிறதுனால இது நேரடியாக இது வந்து மூளையை சென்று பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இது வந்து உள்ளே போயிடுச்சுனால நமக்கு தலைவலி, தீர பயங்கரமான ஒரு தலைவலி உருவாகுது. அது மாதிரியே கொமட்டிக்கிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் கொமட்டல் வந்துக்கிட்டே இருக்கும், வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காய்ச்சல் ஆரம்பிச்சிடும், அந்த டைமில் காய்ச்சலும் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நமக்கு தமிழ்நாடு அரசு, நம்மளுடைய அரசு என்ன செய்யுதுன்னா இது வழிகாட்டு நெறிமுறைகளை இப்போ விட்டுருக்காங்க. ஸோ அதை நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதுலேருந்து நம்ம என்ன செஞ்சிடலாம்னா வெளியே வந்துடலாம். ஸோ இது வந்து நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளா, கர்நாடகாவில் வந்து ரொம்பவே ஒரு சிலர் வந்து நல்லா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இதை ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், தேங்கி கிடக்கக்கூடிய நீர் இதில் எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், நீச்சல் குளம், பராமரிக்கப்படாத நீச்சல் குளம், ஏரி குளத்துல எல்லாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் டைவ் அடிக்கிறது. ஒரு கொஞ்ச காலம் இதை வந்து நம்ம தவிர்த்து இந்த அமீபா தொற்றுலேருந்து நம்மளை என்ன செய்யணும்னா பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.